சும்மாவா? 2005 அந்த கட்சியை ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சோன்னு எல்லாரும் சொன்னாங்க, என்னங்க 70 கட்சியில 71 அது கட்சின்னாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னாங்க, 10ஓட 11 அத்தோட இது ஒண்ணு. நான் 10ஓட 11 அத்தோட இது ஒண்ணு. எது? தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒண்ணு அப்படின்னு அவங்க வாயிலிருந்தே வந்துருச்சு. ஆக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சாதாரணமா நினைக்கல. அதனாலதான் இங்க நடக்கிற நிகழ்ச்சியை கூட டிவியில பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொன்னேன். சரி, 50 வருஷமாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்துருச்சுங்கிறாங்க. பொங்கல் பையில கலைஞர் பாருங்க, உதயசூரியனை கையில கட்டாம இப்படி இருந்துகிட்டு இருக்காரு. ஏன்? பாதிப்பு, விஜயகாந்தோட பாதிப்பு. நம்மளும் இப்படி கையை வச்சு எப்படியாவது நம்ம ஓட்டை வாங்கிடக்கூடாதுன்னு. அதுலயும் உதயசூரியன் சின்ன போட்டிருக்காரு. எப்படியெல்லாம் அவர் தான் ஆட்சியை பிடிக்க பாடுபடுறார். இங்க வந்து மீட்டிங் போடுறது ரொம்ப கஷ்டம். பக்கத்துல மந்திரியோட ஊர், மந்திரி ஊர் இருந்தா எங்களுக்கு என்னையா, இன்னொரு 4 மாசத்துல எந்திரிச்சு வெளியே போன்னு சொல்லிடுவாங்களே மக்கள், அப்புறம் என்ன பண்ணுவீங்க? காவல்துறை சொன்னாங்க, பெருமை அடிச்சுக்கிட்டாங்க எல்லாரும். இங்க பேசின மாநில துணை செயலாளர் சேலம் மாவட்ட இளங்கோ அவர்கள் கூட சொன்னார், பிரமாதமா போலீஸ் கொடுத்திருக்க. கடைசியில பார்த்தேன், நான் 1.25 மணி நேரமா போராடி இங்க வந்து நான் திட்டுறேன் காவல்துறை, என்னையா எல்லா வண்டியும் ரோட்ல நிக்கி, நம்ம ரூட்டு போட்டு இங்க இங்க வண்டி நிக்கிறோங்கிறோம், வேணும்னே இவங்க எல்லா வண்டியும் நிறுத்தி என்னை இந்த மேடைக்கு வரவிடாம பண்ணணுங்கிறக்கான. நான் என்ன, தமிழ்நாடே இன்னைக்கு கவர்னர் ஒரு சேர்ல வர்றாரு, முதலமைச்சர் சேர்ல இருக்கார், அப்படிதான் முடங்கி போய் கிடக்கு இந்த தமிழ்நாடு. நான் ஒன்றும் அப்படி கிடையாது, முடங்கி போயிட மாட்டேன். ஏனென்றால் தருமபுரியில பாட்டே இருக்கு, அந்த பாட்டுல முடங்கி கிடந்தால் சிலந்தியும் கூட உன்னை கேள்வி கேட்கும்னு சொல்லுது. அது மாதிரிதான் நான் முடங்கடுங்கிற அவசியம் இல்லை, இறங்கி இப்படி சுத்தி நடந்து இப்படி சுத்தி வந்து மேடை ஏறி வந்துட்டேன். ஆகையினால எனக்கு என் தொண்டர்களே போதும் பாதுகாப்பு கொடுப்பாங்க. காவல்துறையை சேர்ந்தவங்க கையை கட்டிக்கிட்டு சும்மா நிற்கிறாங்க. ஹோட்டல்ல கூட சொன்னேன், என்னையா நீங்க பண்றீங்கன்னா சும்மா நிக்கிறாங்க இப்படி இப்படி இப்படி. கலைஞர் வந்தா உடனே போ போ போ, என்னையா ஏன்னா இவங்களுக்கு என்ன பட்டாவா போட்டிருக்கு தமிழ்நாடு?
நான் இதற்கு முன்னாடி பெங்களூர் வந்திருந்தேன். ஸ்ரீபெரும்புதூர்கிட்ட நான் வரும்பொழுது போலீஸ்காரர் விரட்டுறார், வண்டி போப்புன்னு. எனக்கு ஒன்றும் புரியல. என்னன்னு பார்த்தா துணை முதல் மந்திரி ஸ்டாலின் போறாராம். குடியாத்தம் பக்கத்தில் வந்து வெங்கடாபுரம்னு ஒரு ஊர் இருக்கு திறப்புல. அதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு ஹைவேல ஒரு ஓரமா அவரை போக சொல்லு. எங்களை நிறுத்திட்டாங்க 1.5 மணி நேரம். இதுதான் சட்டம் ஒழுங்கை இவங்க பாதுகாக்கிற விதம். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, ஒரு என்றைக்குமே கிடையாது. ஒரு காவல்துறை நினைத்தால் இன்னைக்கு நாட்டில் பல பிரச்சனைகளை சாதிக்கலாம். ஆனா எங்க சாதிக்க முடியும்? பாவம் இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஏழைங்க மேலதான் கை வைக்கிந்தா, உன்னை சந்தேக கேஸ்ல பிடிச்சி உள்ள போட்டேன், இந்தா உன்னை இந்த கேஸ்ல பிடிச்சி உள்ள போட்டேன், நீ உள்ள போ, வெளியே வாங்க. காவல்துறை எப்படி இருக்கு? பெத்த தாய் தான் ஐயா இது என் புள்ளதான் விட்டுருங்கண்ணா மன்னிச்சுக்கங்க. ஒரு எம்எல்ஏ சொல்லணும், இல்ல ஒரு என்ஜிஓ சொன்னாதான் விடுவான். அது அவருக்கு போய் லஞ்சம் கொடுக்கணும், லஞ்சம் கொடுத்தாதான் விடுவான். என்ன கேவலமான பொழப்பு அப்படின்னு எல்லாருமே வேதனைப்படுறாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்கு. பாதுகாப்பு எனக்கு கொடுக்கறதுக்கு என்னுடைய தொண்டர்கள் போதும், கட்சிக்கார போதும், போனா வழி போயிடுவாங்க. அதே மாதிரி இந்த கட்சி 2005 ஆரம்பிச்சு இன்னைக்கு 2011 அடி எடுத்து வைக்கும் பொழுது பொறுக்க முடியாம கலைஞர் அவர்கள் எல்லாருமே பண்ணி என்னுடைய கல்யாண மண்டபத்தை அடிச்சார். எல்லா பிரிட்ஜையும் போய் திறக்கிற ஒரு ஆளுக்கு முந்தி கலைஞர் திறந்தான். அந்த பிரிட்ஜை மாத்திரம் திறக்கல, எல்லாரும் போயிட்டாங்க, அப்படியே இருக்காங்க. அதுல எங்க போனாலும் ஆக்சிடென்ட். போட தெரியாம ஒரு பாலத்தை போட்டாங்க. இப்படி போறதுக்கு இப்படி சுத்தி போறாங்க. விஜயகாந்தோட கல்யாண மண்டபம் இப்படி மேலே இடிச்சுட்டு போறாங்க. முடிஞ்சு போச்சுன்னு அதெல்லாம் கவலைப்படலை. ஸோ அதுலயும் என்னை நஷ்டப்படுத்தினாங்க. வருமான வரித்துறை அப்படின்னு ஒண்ணு.